வீட்டில் வளர்க்கும் பசுமாடுகள் மற்றும் கன்று குட்டிகளை திருடி கொன்று இறைச்சியாக்கி கடையில் விற்பனை செய்ததால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சமீப காலமாக கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வீட்டு வளர்ப்பு விலங்குகளான மாடுகள் அடிக்கடி காணாமல் போன நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வந்தனர். தொடர் புகாரின் காரணத்தினால் காவல்துறையினர் கொடைக்கானலில் உள்ள மாடு அறுக்கும் மையங்களில் சிசிடிவி காட்சியை சோதனை செய்த காவல்துறையினர் பசு மாடுகளை பறிகொடுத்த உரிமையாளர்களிடம் காட்டியுள்ளனர். பறிகொடுத்தவர்கள் எங்களுடைய மாடுகள்தான் என்று உறுதி செய்த பின்பு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். கொடைக்கானல் இரவு நேரங்களில் சரக்கு வாகனத்தில் மாடுகளை ஏற்றி சென்றதும் மாடுகளின் கயிறு கட்டி இழுத்து செல்லும் சிசிடிவி பதிவுகளை வைத்து இருவரை தேடி வந்த நிலையில் திருடர்களை பற்றிய தகவல் கிடைத்தது. காவல்துறையினர் விரைந்து சென்று அண்ணா சாலையில் எஸ் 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 பீஃப் கடை உரிமையாளர் முகமது அசாருதீன் முப்பத்தி ஆறு, கூட்டாளி மருதுபாண்டி முப்பத்தி ஐந்து ஆகிய இருவரையும் கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இவர்கள் சமீப காலமாக கொடைக்கானலில் பகல் மற்றும் இரவு நேரத்தில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட பசு மாடுகளை திருடி மாட்டு இறைச்சி கடையில் விற்பனை செய்தது தெரியவந்தது. குறிப்பாக பத்து நாட்களில் கன்று ஈன்றுவிடும் நிலையில் கறவை மாடுகளையும் இவர்கள் கொலை செய்து இறைச்சியாக விற்பனை செய்துள்ளனர். மேலும் இவர்களின் மாடு திருடும் தொழில் கொடைக்கானல் பகுதியில் மட்டுமின்றி வேறு ஏதும் பகுதியிலும் நடந்திருக்குமா என்று காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
அண்ணே வணக்கம். என் பேர் செல்லத்துரை. நாங்கள் கொடைக்கானலில் இருக்கோம். நாங்கள் வந்து பூர்வீகமே இங்கே தான். எங்கள் அப்பா இதோட நான் என் மகனோடு சேர்த்து வந்து அஞ்சாவது தலைமுறையாக இந்த கொடைக்கானலில் வசிக்கிறோம். எங்களுக்கு இந்த கொடைக்கானலில் வாழ்வாதாரன்றது எதுவுமே இல்லை. வர டூரிஸ்ட் நம்பி நம்பி தான் இருக்கிறோம். ரெண்டாவது நம்பி நாங்கள் வந்து இந்த மாடு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வீட்டில் வச்சு வளர்த்து அதில் இருக்க வருமானத்தை வச்சு தான் நாங்கள் டெய்லியும் சாப்பிட்றோம். எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் வளர்க்குறோம். இப்படி இருக்க சூழ்நிலையில் என்னை எனக்கு நேர்ந்தது என்னென்னா, நான் மாடு வச்சுருந்தோம். திடீர்னு மாடு காணாம போச்சு. காணாம போனதில் பார்த்தா நான் அங்கே எல்லா இடத்துலையும் நாங்கள் நாங்கள் தேடி பார்த்தோம், எங்களால் முடியலை. அப்புறம் வந்து ஒருத்தவங்க காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கிடச்சிரும், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும், நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து கொடுத்தோம். எங்களுக்கு அந்த உயர் உயர் அம்மா டிஎஸ்பி அம்மா அவங்க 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 ஆணைப்படி எங்களுக்கு ஆளுகளை அனுப்பிச்சி விட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி நேரம் இப்போ அதை அந்த மாடை நம்பி தான் எங்கள் வீட்டில் டெய்லியுமே உலைய வைப்போம். அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி அப்படிப்பட்ட மாடை வந்து கொண்டு போய் நான் இன்னும் ஒரு நாலே நாளில் கன்றுக்குட்டி போட வேண்டிய மாடு, அதையும் அந்த மாதத்தோடு அறுத்து அவங்க காலி பண்ணிட்டாங்க. அதையும் அவங்க இப்போ நாங்கள் எங்களுக்கு கேள்விப்பட்ட விஷயத்தில் பார்த்தா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அது ரொம்ப நாங்கள் மன உளைச்சலில் இருக்கோம். இந்த இந்த ஒன்றரை வாரமாக எங்கள் என்னை மாடு காணாததுலேருந்து நாங்கள் எங்கள் குடும்பம் ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாத கிடக்குறோம். அதை வச்சு தான் நாங்கள் அதை வர பிழைப்ப வச்சு பால் ஊற்றி சாணி அதெல்லாம் அதை வச்சு தான் எங்கள் எங்கள் வாழ்வாதாரமே இருந்துச்சு. வேறு கொடைக்கானலில் வேறு வேலை வெட்டி எதுவுமே இல்லை. நாங்கள் இதில் கஷ்டப்பட்டு புல்லு அறுத்து போட்டு கஞ்சி தண்ணி தூக்கி போட்டு மாட்டுத் தீவனமே ஒரு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ஒரு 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 பாக்கெட்டு மாட்டுத் தீவனம் ஆயிரத்தி அறநூறுவா. இதெல்லாம் வாங்கி போட்டு செஞ்சு தான் நாங்கள் அதில் இருக்க கொஞ்சம் பிழப்பு நடத்திட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த கொடுமை நடந்துருச்சு ஐயா. இதுக்கு மேலேயும் எங்களுக்கு காவல்துறை ஐயாவுங்க அதுக்கு என்ன த தக்க முடிவு எடுத்து எங்களுக்கு எங்கள் எங்களை வாழ வைக்கிறதும் ச எங்களை பிழைக்க வைக்கிறதும் அவங்க தான். இது.